Nineteenth edition Dubai air show first class ஒரு ஏர் ஷோ நடந்துக்கிட்டு இருக்கு. நாலு நாளைக்கு தாங்க நடக்குது. கண்டிப்பாக போய் கலந்துக்கிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் ஏர் ஷோ, ஏ ஃப்ளைட்டு, மிலிட்ரி ஃப்ளைட்டு, எல்லா விதமான ஃப்ளைட்டும் அங்கே போய் பார்க்க முடியும். ரொம்ப அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. நீங்கள் போனீங்கன்னாக்கா காதை கிழிக்கும் அப்படியே. அந்த ரன்வேலே போய் நம்மளால நிற்க முடியும். அதுபோல் நம்மளுடைய இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் என்னென்ன வருது, அப்போ எமிரேட்ஸுடைய ஃப்ளைட்டுடைய இந்த பிஸ்னஸ் கிளாஸ், இந்த ஸ்லீப் ஸ்லீப்பிங் கிளாஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கலாம் ஃபீல் பண்ணுறதுக்கெலாம் தனியாக வச்சுருப்பாங்க. அதுக்கெல்லாம் தனித்தனி டோக்கன் எடுக்கணும். அது போல் பல நாட்டிலேருந்து வந்துக்கிட்டு இது ச ஃப்ளைட் சம்மந்தமான எல்லா ஆட்களும் வந்திருப்பாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவங்களுடைய இந்த ஏர் ஷோ இருக்குல்ல, அதை பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சிங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். துபாயில் இருந்துச்சுன்னாக்கா அபுதாபி எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு போனாலும் ஒர்த்தாக இருக்கும். இதுக்கு சில இடத்துல வந்து காம்ப்ளிமெண்ட்ரி டிக்கெட் கிடைக்கும். அது மாதிரி கிடச்சுனாக்கா அதை எடுத்துகிட்டு போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உள்ளே போய் பாருங்கள். ஏகப்பட்ட நாலேஜ் கேதர் பண்ண முடியும், நம்ம ஆட்களையும் மீட் பண்ண முடியும். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு. நான் போன வருஷம் போயிருந்தது. நம்ம இது மாதிரியான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வேணும்னு சொன்னாக்கா மறக்காமல் Legendary Discovery சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட உங்கள் நண்பர்கள், ஃபேமிலி எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது நம்மளுடைய டாப்பிக்கில் வந்து பிஸ்னஸ் சம்மந்தமான ஏகப்பட்ட விஷயங்கள் வர வேண்டியது இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். இந்த Dubai Airshow அது வந்துட்டு அபுதாபியில் வந்து சின்ன லெவலில் நடக்கும், அல்லைனில் நடக்கும். இது துபாயில் தான் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். இந்த ஏர் ஷோவில் பார்த்தீங்கன்னாக்கா பல கம்பெனிகளில் வந்து பல நாட்டு மக்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. புது புது ஃப்ளைட்டு இதெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வர்த்தகம் நடக்கும். இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காம ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க நம்மளுடைய channel. Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.